ஒண்ணுமே இல்லாதவன்ட்ட, ஒண்ணுமே இல்லாதவன்ட்ட ஒருத்தனை பேச மாட்டான். ஒண்ணுமே இல்லாதவன்ட்ட நான் வனாந்திர நயங்கட்டி அவளை வனாந்திரத்துக்கு அழைத்து கொண்டு வந்து அவளோடு பட்சமாய் பேச. ஹல்லேலூயா. அதனாலதான் ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படியே அந்த வசனம் படிச்சீங்கன்னா அதனுடைய 19வது வசனத்துல, களஞ்சியத்துல இன்னும் விதை தானியம் உண்டோ? இல்ல. திராட்சை செடியும் அத்தி மரமும் மாதளம் செடியும் ஒலிவ மரமும் கனி கொடுக்கவில்லை. இன்னும் இன்னும் சொல்லிட்டு சொல்றார், நான் இன்று முதல், இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பே, எல்லையில்லா நன்மைகளா நிரப்பிடுவே. நான் என்று முதல், என்று முதல், என்று முதல். களஞ்சியத்தில் இன்னும் விதை தானியம் இருக்கா? ஏதாவது பர்ஸ்ல? ஆமே, இல்ல. ஏதாவது கனி கொடுக்குதா? இல்ல. அதாவது இப்படிதான் எழுத வைத்தார். ஒன்றுமே இல்லாதவனை நேசிக்கவும், அவனோடு அதிகம் பேசவும், அவனுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்து நிறைவேற்றவும் வல்லமை உள்ள ஒருவர் பரலோகத்தில் இருக்கிறார். அவர்தான் சொல்லுகிறார், நான் தான், திடன் கொள்ளுங்கள், பயப்படாதிருங்கள். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். சாரிபாத் விதவை நமக்கு எல்லாம் நன்றாய் தெரியும். எலியாவை அங்க அனுப்பினார். எலியா கிட்ட மேட்ரு சொல்லாம அனுப்புறார். ஆமென். சில இடத்துல விஷயத்தை சொல்லாம அனுப்ப காரணம் என்ன தெரியுமா? நம்ம போக மாட்டோம், போக மாட்டோம். விஷயம் சொல்லாம அனுப்புறார். விஷயம் சொல்லாமலே கர்த்தர் சில காரியத்தை செய்யறாருன்னா அதுல ஒரு பெரிய விஷயம் இருக்கு. ஆமென். எதுக்கு இங்க வந்தீங்க? வர சொன்னார். நேர எலியா வாரார் பாருங்க. 1 ராஜாக்கள் 17வது அதிகாரத்துல 10வது வசனத்தை வாசியுங்கள்.
அப்படியே அவன் எழுந்து சாரிபாத்துக்கு போனான். அந்த பட்டணத்தின் ஒலிமுக வாசலுக்கு அவன் வந்தபோது அங்கே ஒரு விதவை விறகு பொறுக்கிக் கொண்டிருந்தாள். அவன் அவளை பார்த்து கூப்பிட்டு,
அவன் அவளை பார்த்து கூப்பிட்டு,
நான் குடிக்கிறதற்கு கொஞ்சம் தண்ணீர்
ஃபர்ஸ்ட் என்ன கேட்கிறாரு? சிலர் அப்படிதான் கேட்பாங்க, கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா? உள்ள போகும்போது அப்படியே அந்த தையலையும் எடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா, அப்படியே கொஞ்சம் நான் குடிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணீர் பாத்திரத்தில் எனக்கு கொண்டு வா, போதும் நான் வாசிக்கிறேன்.
கொண்டு வா.
கொண்டு வா என்று சொன்னதும் அவள் பஞ்ச பாட்டை பாட ஆரம்பிக்கல.
ஏன் ஆரம்பிக்கல? ஏன்னா அவ வீட்டுல என்ன இருக்கு? தண்ணி இருக்கு. இந்த சாரிபாத் விதவையை கர்த்தர் தெரிந்தெடுக்க காரணம் என்ன தெரியுமா? அவள் உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுகிறவள். எல்லாம் இருந்தாலுமே நாங்களே ஒன்னும் சாப்பிடவே இல்லை. ஆமென். ஏங்க இன்னும் சாப்பிடாமலே இருக்கீங்க? ஸ்விக்கில இருந்து வர லேட் ஆயிட்டு. ஐயா ஏதாவது சாப்பாடுயா? எங்களுக்கே ஒண்ணும் சாப்பாடு இல்லை, எல்லாம் இருந்தாலுமே. ஆமென். இவ பாருங்க, நீ தண்ணி கொண்டு வான்னு சொல்லும் போது இவள் பஞ்ச பாட்டை பாடல. ஏன்னா இவள்கிட்ட இருக்கு. அவள் கொண்டு வர போகும்போது அவளை நோக்கி கூப்பிட்டு அப்படியே கொஞ்சம் அப்பமும் உன் கையிலே கொண்டு வா என்று சொல்லும் போது அதற்கு அவள் பானையில ஒரு பிடி மாவும் கலத்திலே கொஞ்சம் எண்ணெயுமே அல்லாமல் என்னிடத்தில் ஒரு அடையும் இல்லை என்று சத்தியம் பண்ணி சொல்றா. என்ன பெயின்! அதன் அர்த்தம் என்ன தெரியுமா? என்கிட்ட இருந்திருந்தா நான் தந்திருப்பேன். என்கிட்ட மட்டும் இரு. இன்னைக்கு அநேகருடைய புலம்பல் ஒரு புறம், எனக்கு இல்லையேங்கிற புலம்பல் ஒரு புறம் இருக்கு. இன்னொரு புறம் என்ன தெரியுமா? சே, என்னால இவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியலையே, என்னால இவங்களுக்கு உதவ முடியலையே. ஆமே. ஏன்னா இவங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசை. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா இந்த சாரிபாத் விதவைக்கு வீட்டுல மாவும் எண்ணெயும் குறையாம இருக்கும்னு பிளஸ் பண்ணும்போது, ஆமென், என்ன சொல்லப்பட்டிருக்கிறது தெரியுமா? கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அதனுடைய 15வது வசனத்தை வாசிங்க.
அவள் போய் எலியாவின் சொற்படி செய்தாள். அவளும் இவனும் அவள் வீட்டாரும் அநேக நாள் சாப்பிட்டார்கள்.
அவளும் இவனும்னா சாரிபாத் விதவையும் பையனும். அடுத்து யாரு சொல்லப்பட்டிருக்கு? அப்ப அவ கேரக்டர் என்ன கேரக்டர்? வரட்டும், அந்த கேரக்டர் வருவதாக. அதனாலதான் உங்களை சொல்ல வைக்கிற கேரக்டர் என்ன கேரக்டர் சொல்லுங்க சகோதரர்களே. கொடுக்கிற கேரக்டர். உள்ளவனுக்கு கொடுக்கப்படும். கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். அவ கேரக்டர் கொடுக்கிற கேரக்டர். ஆனா அவள்கிட்ட இல்ல. அவ விறகு எடுக்க போற இடத்துல போய் அவ பஞ்சபாட்டை பாடல. ஏன்னா அவ பிரச்சனை அவளோட முடியட்டும், என் பிரச்சனை என்னையோட என் பிள்ளையோட முடியட்டும் அப்படின்னு இருந்தவா. அதனாலதான் தண்ணி கொண்டு வான்னு கேட்கும் போது இவ தண்ணி எடுக்க போயிட்டா. எலியா கிட்ட வந்துட்டு இப்படி, ஐயா நீ தேவ மனுஷன் தானே, இப்படி என் மாவுல கொஞ்சம் தண்ணி, எனக்கு தண்ணியா வேணும், நான் எடுக்க போறேன், அப்படியே கொஞ்சம் அப்பம் செஞ்சு கொண்டு வான்னு சொல்லும் போது இங்க பாருங்க, ஒரு பிடி மாவு.
ஆமென். இவன் இங்க திடனற்று போறா. அநேகர் திடனற்று போக காரணம், ஆமென், இந்த காலேஜில் அட்மிஷன் வந்திருக்கு, ஆனா ஃபீஸ் கட்டி என் பிள்ளைய படிக்க வைக்கிறதுக்கு என்கிட்ட இல்லையே. நான் ஃபேமிலிக்குள்ள இருந்தே அப்படி டிராவல் ஆகி வெளியே வர விரும்புறேன். சிலருக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணணும்னு தோணுது அவங்க நிலைமையை பார்த்து, ஆனா எனக்கு எடுத்து கொடுக்கிறதுக்கு இல்லையே. களஞ்சியத்துல விதை தானியம் இருக்கான்னு கேட்கிறார். அப்ப இந்த நிலைமை மாறுமா? சாரிபாத் வீட்டுல மாறினது உண்மைன்னா நம்ம வீட்லயும் மாறும்.